இப்போ இன்னைக்கு 30ஆம் தேதி துர்காஷ்டமி. சாதாரண அஷ்டமி கிடையாது, துர்காஷ்டமி. அதுவும் செவ்வாய்க்கிழமையில துர்காஷ்டமி வருவது ரொம்ப சிறப்பு, மிக மிக சிறப்பு. இன்னைக்கு நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க. ஓம் தும் துர்காதேவியே நமக, ஓம் தும் துர்காதேவியே நமக, ஓம் தும் துர்காதேவியே நமகன்னு சொல்லி இந்த மந்திரத்தை நீங்க மனசுக்குள்ளேயே சொல்லி, இல்லைன்னா ஒரு பேப்பர்ல கூட ஒரு நோட் புக்ல கூட எழுதிக்கிட்டே உங்க வேலையை நீங்க பார்த்துக்கிட்டே இருங்க. உங்க வாழ்க்கையில பலவிதமான வெற்றிகள் வந்து காத்திருக்கு. உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட துன்பங்கள், துயரங்கள், இடையூறுகள், இன்னல்கள், நோய்கள், எதிர்மறை சிந்தனைகள் எல்லாமே நீங்கிரும். மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். துர்க்கையம்மனை யார் ஒருவர் வழிபாடு பண்றாங்களோ அவங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சமும் அந்த அஷ்டலட்சுமியோட கடாட்சமும் சகல ஐஸ்வர்யங்களும் உங்க வீட்டுக்கு வந்து சேரும். அதனால இன்னைக்கு நல்ல நாள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓம் தும் துர்காதேவியே நமகன்னு சொல்லி இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க துர்க்கை அம்மனை மனசுக்குள்ளே நினைங்க. நீங்க ஒண்ணுமே செய்ய வேணாம், மனசுக்குள்ளேயே இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு உங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு எல்லாமே வெற்றிகரமா அமையும். உங்களுக்கே தெரியாது, உங்க பாதை வெற்றி பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கும். துர்க்கை அம்மன் வழிபாடு அவ்வளவு சிறப்பு. அதுவும் செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு துர்காஷ்டமி வருது. அந்த துர்காஷ்டமியில துர்க்கை அம்மனை நீங்க அந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணும் பொழுது வாழ்க்கையில பெரிய லெவலுக்கு போயிருவீங்க. உங்க குடும்பமே சூப்பரா இருக்கும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ண, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.